டிசம்பர் ஐந்து வியாழக்கிழமை. வழி நடத்துதலுக்காக காத்திருங்கள். அவர்கள் இரவும் பகலும் வழிநடக்கக் கூடும்படிக்கு கர்த்தர் பகலில் அவர்களை வழிநடத்த மேகஸ்தம்பத்திலும் இரவில் அவர்களுக்கு வெளிச்சம் காட்ட அக்னி ஸ்தம்பத்திலும் அவர்களுக்கு முன் சென்றார். யாத்ராகமம் பதிமூன்று இருபத்தி ஒன்று. கானானை நோக்கி இஸ்ரவேல் ஜனங்கள் புறப்பட்ட போது அவர்களை வழிநடத்த மேகஸ்தம்பம் வந்து ஆசரிப்பு கூடாரத்தில் அமர்ந்தது. மேகஸ்தம்பம் எழும்பி முன் செல்லும் வரையிலும் இஸ்ரவேல் ஜனங்கள் தங்கள் கூடாரங்களில் அமர்ந்து காத்திருப்பார்கள். எண்ணாகமம் ஒன்பது பதினான்கு முதல் இருபத்தி மூன்று வரை. எழும்பின உடனே இஸ்ரவேலர்கள் எக்காளம் ஊதி கோத்திரம் கோத்திரமாக புறப்பட்டு செல்வார்கள். எத்தனை அருமையான வழி நடத்துதல்! புதிய ஏற்பாட்டில் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் மேக ஸ்தம்பங்களுக்கு பதிலாக ஆவியானவரை கொடுத்திருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராயிருக்கிறார்கள். ரோமர் எட்டு பதினான்கு. அநேகர் தேவ சமூகத்தில் காத்திருந்து தேவ சித்தத்தை அறிய முற்படாமல் தாங்களாக முடிவு எடுக்க முனைகிறார்கள். இது ஆபத்தானது. இன்னும் சிலருடைய உள்ளத்தை சாத்தான் ஏவுகிறதினாலே அவர்கள் மனமும் மாம்சமும் ஏவுகின்றபடியே செய்கிறார்கள். வேதம் எச்சரிக்கிறது, மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழி உண்டு, அதன் முடிவோ மரண வழிகள். நீதிமொழிகள் பதினான்கு பனிரெண்டு. முதன் முதலாக சவுல் ராஜா அபிஷேகம் பண்ணப்பட்ட போது சாமுவேல் சவுலிடம் சொன்ன வார்த்தையை பாருங்கள். நான் உன்னிடத்தில் வந்து நீ செய்ய வேண்டியதை உனக்கு அறிவிக்கும் மட்டும் ஏழு நாள் காத்திரு. ஒன்று சாமுவேல் பத்து எட்டு. அப்படி காத்திருந்த போது கர்த்தர் தம்முடைய ஆலோசனையை சவுலுக்கு கொடுத்தார். ஆனால் பிற்காலத்தில் சவுல் கர்த்தருக்கு காத்திருந்து அவரிடத்தில் ஆலோசனையை பெறாமல் அஞ்சனம் பார்க்கிறவர்களை தேடின போது கர்த்தர் சவுலையும் அவருடைய குடும்பத்தையும் பெலிஸ்தியர் கைகளில் ஒப்புக் கொடுத்தார். ஒரு தேவனுடைய ஊழியக்காரர் சுவிசேஷ கூட்டங்களை நடத்தும் போது கடைசி நாளின் விருந்துக்காக இரண்டு கொழுத்த கன்றுகளை கேட்டு ஜெபித்தார். நாட்கள் நெருங்கிக் கொண்டிருந்தன. கொழுத்த கன்றுகள் வர தாமதமானது. அப்பொழுது அந்த சபையின் மூப்பர், ஐயா, இவ்வளவு நாட்கள் காத்து கொண்டிருக்கிறீர்களே, நம்மிடம்தான் பணம் இருக்கிறதே, நான் போய் விருந்துக்கு இளம் கன்றுகளை வாங்கி வருகிறேன் என்று சொல்லி கன்றுகளை வாங்கி வந்தார். கூட்டம் விருந்தோடு சிறப்பாக முடிந்தது. ஆனால் போதகர் உள்ளத்தில் இளைப்பாறுதல் இல்லை. அன்று இரவு அவர் கண்ட தரிசனத்தில் ஒரு பெரிய மலைப்பாம்பானது இரண்டு கொழுத்த கன்றுகளை விழுங்கிவிட்டு படுத்திருப்பதைக் கண்டார். அதன் அர்த்தம் என்ன? மகனே, நீ ஜெபித்த போது நான் அந்த கன்றுகளை உனக்கு அனுப்பினேன். ஆனால் நீயோ பொறுமையுடன் காத்திருக்காதபடியால் அதை சாத்தான் விழுங்கிவிட்டான் என்று கர்த்தர் சொன்னார். தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்களுக்கான வழியை திறக்க மட்டும் காத்திருங்கள். நிச்சயமாகவே கர்த்தர் உங்களுக்கு வழிகாட்டுவார். கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். திடமனதாயிருந்து கர்த்தருக்கே காத்திரு. சங்கீதம் இருபத்தி ஏழு பதினான்கு.